ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் எங்கள் சேனலை விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் இப்போ நான் பார்த்துட்டுருக்கறேன் இந்த ஹவுஸ் வந்து எங்கள் லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் வாய்க்கால் மேரில் நந்தா காலேஜுக்கு நியர்பாயில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேலுக்கு அவைலபிளாக இருக்குது வீட்டோட டோட்டல் லேண்ட் ஏரியா பார்த்தோம்னா ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் இதில் ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் எடுத்திருக்காங்க நல்ல பார்க்கிங் யூனிட்டோட ஹவுஸ் எடுத்திருக்காங்க நியூ ஹவுஸ் இது வாஸ்து முறைப்படி கட்டியிருக்காங்க வீட்டில் பார்த்தோம்னா கபோர்டு ஒர்க் எல்லாமே பண்ணியிருக்காங்க டூ பிஹெச்கே இண்டிவிஜுவல் ஹவுஸ் இந்த ஹவுஸோட ப்ரைஸ் டீட்டெயில் அண்ட் மற்ற டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள் மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன் தேங்க்யூ வீவர்ஸ்